இதில் எவ்வளோ வாடகை இருக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நம்ம ஊரில் இருக்க சேஃப்டி ரொம்ப முக்கியம். தெரியுதுங்களா லைட்டு? ஹலோ மக்களே, குட் ஈவினிங், குட் நைட்டு தான் சொல்லணும். இன்றைக்கி என்னன்னாக்கா ஒரு சின்ன விலாகு தான். எப்படின்னா நம்ம சும்மா அந்த பில்டிங்கு வீட்டோட சவுதி அரேபியாவில் எப்படி வீடு இருக்குது, அது இல்லாமல் ரோட்டில் வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரத்தை தான் இன்றைக்கி வந்து பதிவு செஞ்சுருந்தேன். ஆமாம் மக்களே, என்ன தான் கண்டென்ட் போகிறதுன்னு ஒன்றும் புரியல, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க அப்படியே, சரிங்களா? சவுதி அரேபியாவில் வந்து இந்த இது போடுறாங்க, எல்லா இடத்துலையும் வந்து பாதாள சாக்கடையும் அந்த இதுவும் செய்கிறாங்க. அதனால் இங்கே வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம். தெரியுதுங்களா லைட்டு? இந்த லைன்லேருந்து அந்த கடைசி வரையும். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா குழி வெட்டி எவ்வளோ சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். லைட்டு போட்டு, ஜென்ரேட்டர் போட்டு, இதெல்லாம் ஜென்ரேட்டர் வேறு எரியுது, லைட்டெல்லாம் போட்டு. இங்கே வந்து சேஃப்டி தான் மக்களே. அது இல்லாமல் குழி நோண்டியிருக்காங்க பார்த்தீங்களா, தெரியுதா? குழி நோண்டி அதுக்கு ஆங்கில இரும்பு எவ்வளோ மொத்தத்தில் இரும்பு இந்த கார் போகிறதுக்கு. ஒரு சின்ன குழியாக இருந்தாலும் இங்கே வந்து சேஃப்டியை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. பார்த்துங்க. அது போக ஒரு ஆள் வேறு அங்கே உட்காந்துருக்கு, ஜென்ரேட்டர் போட்டு. அதுக்கு விடிய விடிய உட்கார்றது, இந்த பனியில் வந்து உட்காந்துருக்காங்க பார்த்துங்க. இப்படிலாம் இருக்கு, தெரியுதுங்களா? இப்படிலாம் வந்து சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. நம்ம ஊரில் ஒரு கால்வாய் கட்டி விட்டுட்டு அதுக்கு வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருப்பீங்க. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் போர்டு எல்லாம் வச்சுருக்காங்க. சவுதி அரேபியா கன்சல்டிங் பாருங்கள், வீடு எப்படி கட்டியிருக்காங்க தெரியுதா? நான் வரப்போ இந்த இடம் வந்து ஒரு காலி இடமா இருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே கட்டி நல்லா பெருசாக்கி வச்சுருக்காங்க. இதில் எவ்வளோ வாடகை இருக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நம்ம ஊரில் இருக்கிற அதே டபுள் பெட்ரூமு, ட்ரிபிள் பெட்ரூமு அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் வாடகையெல்லாம் கேட்டிங்கன்னு வைங்களேன், அதுக்கு நம்ம ஊர்லேயே இருந்துடலான்னு தான் தோணும். இங்கே வந்து வாடகை எப்படின்னாக்கா மாதம் வந்து 4500 ரூவா, 5000 ரூபா அந்த மாதிரி. எப்படின்னா இங்கே 6 மாதத்துக்கு ஒரு வாடகை, அதை விட்டாக்கா வருஷத்துக்கு ஒரு வாடகை, அப்படி தான் வாங்குவாங்க. மாத வாடகை இங்கே கிடையாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். பார்த்துங்க. என் ரூமை பார்த்துருப்பீங்க. என் ரூமு வாடகையெல்லாம் கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் டபுள் பெட்ரூம் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்கும். என் ரூமுக்கு வாடகை எவ்வளோ தெரியுங்களா? 800 ரூவா மாதம்.
ஏன்னா இவங்களுக்கு இந்த ஊர் காசுக்கு மதிப்பு இல்லை. அதை நம்ம ஊரில் 5000 ரூபா 10,000 ரூபா வாடகை கொடுக்குற மாதிரி தான் இவங்களும் அந்த 5000 ரூபா வாடகைன்ற மாதிரி வருஷத்துக்கு ஒருத்தர் பே பண்ணி விட்ருவாங்க. வருஷத்துக்கு கொடுக்கலாம், அதை விட்டா 6 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்கலாம், அந்த மாதிரி இது பண்ணிடுவாங்க. அப்படி தான் இருக்குது இங்கே. பார்த்துங்க வீடெல்லாம். ஆனால் இங்கே வந்து ஏசி எல்லாம் அவங்களோட இதுதான். எப்படின்னா அந்த பில்டிங் இருக்கிறாங்க பார்த்தியா கான்ட்ராக்டு, அவங்களோட தான் எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. எத்தனை ரூம் எத்தனை இருக்கோ அது எல்லாத்துக்கும் ரூம் ஒன்று ஒன்றுக்கும் ஏசி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. போவையில் அதே மாதிரி வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். கார் பார்க்கிங்லேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. தெரியுதுங்களா? இது இப்போ புதுசாக கட்டின பில்டிங்கு தான். இன்றைக்கி வந்து ஒரு கூத்து நடந்துச்சு மக்களே. எப்படின்னா எப்பயும் நடக்கிறது தான். என் வீட்டில் நோம்பு திறக்க போயிருந்தேன். கரெக்டாக எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பிற்பாடு பாங் சொல்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போனால் பாங் சொல்லிட்டாங்க. பாங் சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, வண்டியில் உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு அவங்கள கொண்டு போய் அவங்க அண்ணன் வீட்டில் கொண்டு போய் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டதுக்கப்புறம் அப்புறமா நம்ம ரூமில் இருந்து நோம்பு கஞ்சி வடை பஜ்ஜி எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போய் உட்காந்து ரூமை திறந்துட்டு அதுக்கப்புறம் வரேன். இல்லை இவங்க போகிறாங்கன்னு தெரியுது, அதை முன்கூட்டியே போனால் தான் என்னான்னு தான் கேட்குறேன். சொல்லுங்கள். அது அந்த அல்லாஹ் அக்பர் இந்த பாங் சொல்லும்போது தான் போகிறாங்க அவங்கள. அதுதான் எனக்கு இதாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க அண்ணனும் வராங்க. இவங்க ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி. என் மேடத்தோட ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி. எப்படின்னா அண்ணன் தம்பியே ஒரு 5-6 பேர் இருக்காங்க. அக்கா தங்கச்சி 4-5 பேர், மொத்தம் 12-11 டிக்கெட் இருக்கும் இவங்க ஃபேமிலி, என் மேடத்தோட ஃபேமிலி. ஆனால் என் முதலாளியோட ஃபேமிலியெல்லாம் கேட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான். அவருக்கு அண்ணன் தம்பியே 9 பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குது. அக்கா தங்கச்சி அதெல்லாம் இப்போ சொன்னோம்னா அது வேலைக்கு ஆகாது. அதை இன்னொரு நாள் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆமாம். அப்புறம் நான் போனதுக்கப்புறம் தான் என் ஓனரை, சாரி, நான் போய் இறக்கி விட்றேன். அப்போ தான் என் மேடத்தோட அண்ணன், நடு அண்ணன், பெரிய அண்ணன் எல்லாமே வராரு. என்னடா அது எல்லாம் பாங் சொல்லி முடிச்சிட்டாங்க, இப்போ தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருந்துச்சு. சரி, இந்த ஊர் கலாச்சாரம் போல் அப்படியே இவங்க வந்து எப்படின்னா எப்படி சொல்கிறது, இந்த ஊர் கலாச்சாரம் போல் இவங்களுக்கு வந்து அதுவே பழகிருச்சு. சின்ன வயசுலேருந்து நம்ம ஊரில் எப்படி சின்ன வயசுலேருந்து அப்படியே ஒரு விஷயம் பழகினோம்னாக்கா அப்படியே பழகிடுது. அது மாதிரி இவங்களுக்கும் அப்படியே அந்த இது பழகிடுது. என்ன பண்ண சொல்கிறீங்க? அது நம்ம என்ன தான் சொல்லி ஒன்றும் ஆக போகிறோம். நானும் ஒரு தடவை சொல்லிட்டேன், நோன்பு திறக்க விடுங்க, என்னை பள்ளியாசலுக்கு விடுங்க, நான் போய் நோன்பு திறந்துட்டு வரேன் அப்படின்னு. அது காதுலயே வாங்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன தான் சொல்லு, நான் கொடுக்குறத கொடுத்துட்றேன், நீ போனாலும் சரி நீ இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. அப்புறம் நம்மளும் என்னத்தை திரும்ப திரும்ப சொல்லி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு விட்டாச்சு மக்களை. அப்புறம் கொடுத்தாங்க. அவங்க கொடுக்குறதெல்லாம் நம்ம எங்கே திங்கிறது, அதை வந்து வச்சுக்கிறது, பிடிச்சா திங்கிறது, பிடிக்கலையா தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிறது. ஆமாம், அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி மக்களே, நான் இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். சரிங்களா? நான் போட்டிருக்கிறத வந்து என்னோடய சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்கன்ற அந்த ரோட்டோட இதை போட்டிருக்கேன். இது வந்து போடலாமாங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் வந்து நான் போட்டுட்டேன். சரிங்களா? இதை வந்து நீங்கள் தான் வந்து ஷேர் பண்ணி விடணும். ஓகே மக்களே, பாய்.